Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனலிருந்து Indian Overseas Bank. So இந்த ஒரு ஷேர் வச்சுருந்தா நீங்கள் பணக்காரர் தான். அது எப்படின்றது வந்துட்டு இந்த ஷேர் ப்ரைஸ் நல்லாவே ஏறி இருக்குது. ஒரு அது எவ்வளோ ஏறுனது எல்லாமே வந்துட்டு நம்ம இந்த ஓவரால் மார்க்கெட் பார்த்துட்டு பிஃபோர் எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து அது நம்ம தெளிவாக வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம காட்டுறேன் நான் எப்படி இருந்தது அப்படின்றத. அதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு ஷேர் வச்சுருந்தது ஒன்று ப்ராஃபிட் புக் பண்ண, அதுவும் நான் அந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நான் வீடியோக்குள்ளே போகலாம். So today's tidbit: traders fail when they trade without a plan or deviate from their plan. You have to observe yourself and notice changes in your mental state as you trade. So எப்போவுமே நம்ம ஒரு ட்ரேட் பிளான் இல்லாமல் ட்ரேடே பண்ணக்கூடாது. ஸோ ஒரு ஷேர் வாங்க போகிறோம் இல்லை விற்க போகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு டார்கெட் ஒரு வச்சுருக்கணும். இந்த ரீசனுக்காக இதை வாங்குறேன் நான், இந்த ப்ரைஸ் இது ஓகே அப்படின்னு நினச்சி வாங்குறேன். அதே மாதிரி இந்த ப்ரைஸ் இந்த ரீசனால் இதை விற்கிறேன், அந்த மாதிரி வந்து ஒரு பிளானோடு வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன வந்து பிளான் பண்ணியிருப்போம். சம்டைம் நம்ம பேச நம்மளே கேட்க மாட்டோம், அதான் டிவியேட் ஆகுறதுன்னு சொன்னது. அது மாதிரி நான் எப்பப்போ இறங்கணும் அப்போ நல்லா அடி வாங்கியிருக்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளே ஓனி நம்மளே இது சொந்த காசில் சொல்லி வச்சுக்கிற மாதிரி தான். ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு டிசிப்ளின் வந்து ஒரு டிசைட் பண்ணிட்டோம்னாக்கா அந்த டிசிப்ளின் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஸோ அது என்னுடைய நல்ல ஒரு அனுபவம். அதுதான் ஆத்தர் இங்கே சொல்லியிருக்காரு. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் வந்து உங்களோட நல்ல ஒரு ட்ரேடராகவோ இன்வெஸ்டராகவோ நீங்கள் மாட்டிக்கொள்ள உதவும். ஓகே, மெயின் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து ஒரு பாயிண்ட் வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. எனக்கு ரெண்டு இடத்துல ரெண்டு மாதிரி காட்டுச்சு. இங்கே வந்து ஒரு பாயிண்ட் காட்டுது. இதே வந்து நான் அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு ட்ரேடிங் இதில் பார்க்கும்போது வந்து அதில் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. காட்டுறேன் நான் இங்கேயே ஒரு நிமிஷம். இப்போதைக்கு கரெக்டாக தான் காட்டுது. ஓகே, மேபி அப்டேஷனில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃபைன். ஸோ ஒரு பாயிண்ட் வந்து ப்ளஸில் இது வந்து ஒரு நியூட்ரலாக வந்து Nifty முடிஞ்சிருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி டோட்டலாக 2676 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1498 ஸ்டாக் பாசிட்டிவாகவும் 1079 ஸ்டாக் வந்து நெகட்டிவாகவும் முடிஞ்சிருக்கு.
ஸோ 99 ஸ்டாக் வந்து ப்ரைஸ் வந்து அன்சேஞ்ச்டு. ஸோ இந்த நம்பர் ஸ்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டிமிசம். நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1500 மேலே இருந்தது. ஸோ அந்த ரேஞ்ச் வந்து இன்றைக்கி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ Nifty வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாக முடிஞ்சால் கூட இது நம்பர் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி upper circuit limit 189 stock upper circuit limit போயிருக்கு. 48 ஸ்டாக்ஸ் வந்து லோயர் சர்க்யூட் லிமிட் டச் ஆயிருக்கு. 318 ஸ்டாக்ஸ் வந்து 52 week high, 19 stock 52 week low. So இது வந்து one of the very good number சொல்லலாம். ஸோ நேற்று கூட வந்து I think if my remembrance is correct அப்படின்னாக்கா 260 வாக்கில் இது இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி 300 ட்ரிபிள் செஞ்சுரி கிராஸ் பண்ணி நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டிமிசமாக நம்ம பார்க்கலாம் ஒரு லாங் டைமில் கூட. சரி, இன்றைக்கி Nifty க்கு யார் கண்ட்ரிபியூட் பண்ணாங்க? ஸோ ஃப்ளாட்டாக முடிஞ்சிருந்தால் கூட யாராவது ஒரு நல்ல ஒரு கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கணும்ல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஸ்டேட் பேங்க் வந்துட்டு 23.91 பாயிண்ட்ஸ் வந்து positive contribution, Reliance 22.74 வந்து point positive contribution, negative சைடில் இன்ஃபோசிஸ் -28.12 வந்து negative contribution, HDFC bank -24.23 points negative contribution. So FII date பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் நமக்கு டேட்டா இன்றைக்கான டேட்டா அப்டேட் ஆகலாம். பட் ஸ்டில் நம்ம டில் லாஸ்ட் டே வரைக்கும் ப்ரீவியஸ் டே இந்த மந்தில் பார்க்கும்போது எஃப்ஐஐ வந்து 1197 கோடி நெட் செல்லிங்லேயும், டிஐ 3243 கோடி வந்து நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ நேற்றே சொல்லியிருந்தேன் இதை இங்கே இந்த நம்பர் நல்லா ஏறி இருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1000 க்ரோஸ் வந்து நேற்று வந்து எஃப்ஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மந்தில் இந்த டேஸ் வைஸ் டேட்டா. அதே மாதிரி நம்ம மந்த் வைஸ் டேட்டா ஒரு 6 மாதம் டேட்டா பார்ப்போம். ஸோ ஜூலையிலேருந்து ஜனவரிக்குமான FII data month wise. So நீங்கள் எந்த இடத்துல ஒரு பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம சார்ட்டுகளை கண்டினியூ பண்ணிக்கலாம். So previous close Nifty 21,929. So அங்கேருந்து பார்த்தா நல்ல ஒரு கேப் அப்பில் தான் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு மார்க்கெட். 22,045 வரை வந்து மார்க்கெட் போயிருந்தது. கிட்டத்தட்ட வந்து மோர் தென் 100 பாயிண்ட்ஸ். பட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஃபால் வேறு ஸ்டே பண்ணலை. ஸோ ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் லோ பார்த்தீங்கன்னாக்கா 21,860 வந்து இருக்குது. 200 பாயிண்ட்ஸ் வந்துட்டு நல்லா மேலேருந்து கிட்டத்தட்ட வந்து நல்லா டவுன். அண்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் ரெக்கவரி ஆகிட்டு எண்ட் ஆஃப் the டே போகும்போது ஒரு ஃப்ளாட்டாக வந்து Nifty முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மதில் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் Nifty முடிஞ்சிருக்கு. ஒரு மிக்ஸ்டு சென்டிமெண்ட்டோடு முடிஞ்சிருக்கு. So end of the day வந்து கன்க்ளூஷன் கிடையாது, அந்த மாதிரி இருக்குது. பட் எனிவே நெகட்டிவாக போகல, அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ Bank Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அதுவும் நல்ல ஒரு கேப் அப். பட் அதுவும் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்ல மைனஸ். ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 45,690, 700ன்னு வச்சுக்கிட்ட கூட வந்துட்டு ஹை வந்துட்டு 45,950 வரை போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 700 ஒரு 250 பாயிண்ட்ஸ் நல்லா ஒரு மேலே போயிட்டு அங்கேருந்து லோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா 45,620. So more than 300 points கீழே வந்துட்டு எகெயின் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு வாலட்டிங். பட் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னாக்கா இன்றைக்கி அட்லீஸ்ட் Bank Nifty வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. 127 பாயிண்ட்ன்றது Bank Nifty ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் மகராசா வந்துட்டு ரொம்ப நல்லா சைட்வேஸ்லேயே இருக்கிறோம். மேலே வரதுக்கு இது ஒரு சின்ன சின்ன ஸ்மால் ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சு மேலே வரட்டும் போவோம். ஸோ இது வந்து பேங்க் நிஃப்டிக்கானது. ஸோ இது வந்து நம்ம ஓவரால் ட்ரெண்டு பார்ப்போம் இப்போ. ஸோ ஓவரால் ட்ரெண்ட் பார்க்கும்போது நம்ம கீப் ஆன் சொல்லிட்டு இருக்கோம், Nifty வந்துட்டு அந்த 21,400 இந்த ரேஞ்சில் இருந்து இந்த 21,800 இது வந்து முக்கியமான ஒரு ரேஞ்ச். ஸோ நிறைய டைம் பார்த்திங்கன்னா இங்கே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்சைட் இதை வந்து பிரேக் ஆகணும் சொல்லியிருந்தேன். பிரேக் ஆனால் தான் ஒரு டெசிசிவ் பிரேக் வந்தால் தான் வந்து 20 ஒரு அகெயின் ஒரு ஆல் டைம் ஹை போகும்னு சொல்லியிருந்தேன். பட் ஸ்டில் வந்துட்டு நேற்று நல்ல ஒரு அப்சைடில் வந்து முடிஞ்சிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சதாக கூட அந்த ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட 150 பாயிண்ட்ஸ் வந்து மேலே தான் இருக்குது. ஸோ Nifty இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்துருக்கு, ஒரு 127 பாயிண்ட் ப்ளஸில் வந்திருக்கேன். ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் சிக்னல் வந்து கண்டினியூஸ் டேஸில் வந்து கொஞ்சம் அப்படியே இருந்தது அப்படின்னாக்கா Nifty கண்டிப்பாக 22 வந்து ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிடும். பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி வருது அப்படின்றது. ஸோ இமீடியட் சப்போர்ட் வந்துட்டு Nifty க்கு 21,500. The next strong support, the second level strong support அப்படின்னா 21,000 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு Bank Nifty பார்ப்போம். சாரி, ஸோ Bank Nifty நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த 45,000 இந்த 47,000 இது இந்த ரேஞ்சில் தான் வந்து ரொம்ப நாள் வந்து மார்க்கெட் வந்து இது ஒரு ரீசெண்ட் பாஸ்ட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை வந்து பிரேக் பண்ணணும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு சென்டிமெண்ட்டாகவே இருக்குது. இப்போ நல்லா வந்து ஒரு மேலே மார்க்கெட் போயிட்டு எகெயின் வந்து ஒரு பீரிஸ் கண்ட்ரோல் எடுத்திருந்தது, எகெயின் ஒரு புல்லிஷ் கண்ட்ரோல் கொண்டு வந்து ஒரு 127 பாயிண்ட் வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டோஜி ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லலாம் அது. ஸோ இது வந்து மேலே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து எப்படி இது பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் அகைன் 45,000 கிட்ட 47 கிட்ட வந்தாலே போதும், Nifty வந்து 22 வந்து க்ராஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து நம்முடைய Large cap. So எப்போவுமே மார்க்கெட் வந்து நம்ம லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ணிடக்கூடாது. நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப்பும் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்ப்போம். So mid and small 400 index. So இன்றைக்கி வந்து 105 பாயிண்ட் வந்து ப்ளஸில் போயிருக்கு. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் பார்க்கும்போது நல்ல ஒரு ஆப்டிமிசம் தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ எகெயின் வந்து எவ்ரிடே வந்து ஒரு ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ், இது one of the important indexes. இதுவும் பார்க்கும்போது இதுவும் வந்து நல்ல ஒரு இன்றைக்கி 106 பாயிண்ட் பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் நல்ல ஒரு ஆப்டிமிசமாக தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே கலெக்டிவாக பார்க்கும்போது ரெண்டு நல்ல ஒரு புல்லிஷ்னஸில் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஈவன் ப்ரைஸ் ஆப்ஷன்லையும் சரி, இண்டிகேட்லேயும் சரி, ரெண்டுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ மேபி ஒரு மீன் டிவர்ஷன் எதிர்பார்க்கலாம். ஸோ எப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நல்ல ஒரு ஹையர் சைடு வரும்போது ஒரு பெரிய கேண்டில் நமக்கு தெரியுது இந்த இடத்துல. ஆனால் ஒரு விஷயம் என்னக்கா, இந்த ஒரு பெரிய நெகட்டிவ் கேண்டில் வந்தோடனே அகைன் மார்க்கெட் நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி 23 அன்றைக்கி நல்ல ஒரு நெகட்டிவ் வந்துருந்தது. ஸோ அப்போயே நான் சொல்லியிருந்தேன், இந்த பேட்டர்ன் பார்க்கும்போது இது கண்டினியூ வச்சுனாக்கா அகைன் ஆல் டைம் ஹை போகும் அது அப்படின்ட்டு. அதே மாதிரியே வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் வந்துட்டு maybe in couple of session ஏதோ ஒரு நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். Because இந்த பேட்டர்ன் வந்து அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஈவன் மைக்ரோ கேப்லையும் இதே தான். ஸோ மைக்ரோ கேப்லையும் அதே மாதிரி தான் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த வகையிலும் இந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் இந்த ரிப்பீட்டடாக பார்க்கும்போது இன் கப்புள் ஆஃப் டேஸில் ஒரு பெரிய ஃபால் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கேண்டல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 600 பாயிண்ட் வந்து நெகட்டிவ். அதே மாதிரி micro cap mid and small கேப்பில் பார்க்கும்போது அது ஒரு கிட்டத்தட்ட நியர்லி 500 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ். ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நான் பயப்பட தேவையில்லை, எனக்கு நமக்கு தெளிவாக வந்து தெரியுது. நல்லாவே வந்து ஒரு பெரிய ஃபால் வரும்போது திரும்ப வந்து அது ரீபவுண்ட் ஆகுது அப்படின்றது. ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துட்டு வரதுனால தான் இந்த வர மாதிரி வருது. So expected but don't get fear, அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்முடைய மார்க்கெட் சங்கதி. ஸோ நம்ம பெரிய யூஎஸ் மார்க்கெட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மெயின் ஹிஸ்ட்ரி பார்த்துருவோம். அந்த IOB சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். எஸ்.
ஸோ IOB பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து 17.91 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இன்றைக்கி ஒரு நாள்லையே. அதே மாதிரி எஸ் பேங்க் இன்றைக்கி வந்து 17.32 பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஆக்சுவலி இந்த எஸ் பேங்க் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருந்தது. நான் வந்து செப்டம்பர் மாதம் வந்து ஒரு 500 ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தேன் நான். அந்த ஸ்டாக்ஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அப் வந்த உடனே இன்றைக்கி செல் பண்ணிட்டேன். என்னுடைய டார்கெட் வந்து 35 வரை வச்சுருந்தேன். பட் நல்ல ஒரு அப் வந்திருந்ததுனால வந்து இன்றைக்கி ஒரே நாளில் வந்திருந்ததுனால வந்து செல் பண்ணிட்டேன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ் பேங்க் வந்துட்டு 18 ருபீஸில் இருக்கும்போது வாங்கினது. ஸோ இப்போ வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் ட்ரேடு 29.83, பட் நான் செல் பண்ணது 30-35 செல் பண்ணியிருந்தேன். ஸோ 65% வந்து எனக்கு ரிட்டர்ன் இந்த 5 மாத காலத்தில். ஸோ இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னாக்கா நான் விற்றது வந்துட்டு இன்றைக்கி 30.36 விற்றுருக்கேன். ஸோ வாங்கினது 18 ருபீஸ் வாங்கிட்டு 30 ருபீஸ்க்கு விற்றுருக்கேன். ஸோ 65% வந்து எனக்கு ப்ராஃபிட். பட் இது வந்து 5 மாதத்தில் எனக்கு வந்தது. பட் இந்த வந்து இப்போ IOB பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் வயிறு எரியும் சும்மா. பார்த்தீங்கன்னாக்கா இந்த IOB ஷேர் ஜஸ்ட்டு பாருங்கள், இது பிப்ரவரி மாதம் இந்த நாளில் இருந்து இங்கே இருந்து பாருங்கள் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்ட்டு. பிப்ரவரியில் இங்கேருந்து இப்போ கால்குலேட் பண்ணுறேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5 நாளில் வந்து 66% ஏறி இருக்கு. சொல்லுங்கள், நான் வந்து 5 மாதம் வச்சுருந்து 65%. இது வேறே 5 நாளில் வந்து 65% கொடுத்துருந்தா அது வயிறு எரியுமோ எரியாதா? அப்படி ஒருவேளை வயிறு எரியுது அப்படின்னாக்கா எனக்கு பேராசைன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. எனக்கு வந்துட்டு நல்ல ப்ராஃபிட் அது 65% இன் இந்த 6-5 மந்த்ஸ் வந்து நல்ல ப்ராஃபிட். இதே நான் போய் பேங்க்கில் போட்டேன்னாக்கா எனக்கு எவ்வளோ வரும்? 5.5% வரும். ஸோ என்னுடைய திங்கிங் வந்து அது மாதிரி தான் இருக்கணும். மற்ற ஸ்டாக் என்ன பண்ணணும், நான் வச்சிருந்த ஸ்டாக் நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது அவ்வளோதான், ரைட். சரி, இது ஸ்டாக் யாராவது வாங்க வேண்டாம்னு எனக்கு சொன்னாங்களா? கிடையாது, நான் வாங்கலை, அவ்வளோதான். அதனால் வந்து எந்த ரீசனுக்காகவும் வந்து மார்க்கெட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. ஸோ இதே IOB stock பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 10 ரூபா இந்த 21 சாரி ஒரே நிமிஷம், 2021 இதே பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய் இந்த ஷேர். ஸோ 3 மாதத்தில் 3 வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்கள். 10 ரூபாய் எங்கே இருக்குது, 81 ரூபாய் எங்கே இருக்குது. மோர் தேன் வந்து இது கால்குலேட் பண்ணி பார்த்துருவோம். 700% இங்கே நிற்க மாட்டேங்குது. ஒரே நிமிஷம்.
எஸ், பார்த்தீங்கன்னாக்கா மோர் தென் 632%, 632%, 100%. 10 ரூபா 20 ரூபா அது 100%. இங்கே 10 ரூபா ஷேர் அது 80 ரூபா. பாருங்க, ஒரு தினம் வந்து 600% காட்டுது. ஸோ இங்கே யாராவது எனக்கு வாங்க மாட்டேன்னு சொன்னாங்களா? நான் வாங்கல, அவ்வளோதான். பட் எனிவே இதே காலகட்டம் இது வந்துட்டு எனக்கு வந்து ஒரு 5 மாதத்தில் வந்துட்டு எனக்கு வந்துருந்து எனக்கு ஒரு 65% வந்துருந்து நல்ல ப்ராஃபிட். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ மார்க்கெட்டை வந்து எந்த காரணத்துக்கும் நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு எதுக்காக இன்றைக்கி இது காட்ட எனக்கு நிறைய பேர் போய் F&Oல போய் நிறைய பேர் லாக் ஆகிட்டு நிறைய பேர் லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஈக்விட்டிலே வந்து நம்மள வந்து ஒரு நல்ல ஒரு தேர்ந்தெடுத்து நம்ம ஸ்டாக் ட்ரேட் பண்ணும்போது வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்லா ப்ராஃபிட் பண்ண முடியுன்றது இவ்வளோ டீட்டெயில் நான் காட்டினது. ஓகே, நம்ம வந்து யூஎஸ் மார்க்கெட் பார்த்துட்டு அதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா 141 பாயிண்ட் டவ் பாசிட்டிவாகவும் S&P 500 11.42 point பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. நாஸ்டாக் 11 பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நியர் ஃப்ளாட் தான் எடுத்துக்கலாம். எல்லாமே க்ரீன்னாக கூட டீப் க்ரீன் கிடையாது, ஒரு நியர் ஃப்ளாட் தான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் Euro market and UK market எல்லாமே வந்து ஒரு ரெட்டில் இருக்குது. பட் ரெட்டில் இருக்குன்றதுக்காக பேனிக் ஆக தேவையில்லை. Because எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 0.6, 0.9, 0.3. ஸோ எல்லாம் வந்து ஒரு நியர் ஃப்ளாட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரி பண்ணிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. மேபி எண்ட் ஆஃப் the டேட்டில் ஏதாவது ரெக்கர் ஆகுதான்னு பார்ப்போம் நம்ம. ஸோ ஒருவேளை இதுவும் நல்லா க்ரீனில் முடிஞ்சு அகைன் யூஎஸ் மார்க்கெட் க்ரீனில் முடிஞ்சதுனாக்கா நம்ம அகைன் ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூமெண்ட் வந்ததுனாக்கா நாளைக்கு கூட வந்து 22,000 Nifty ஹிட் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கும், வாய்ப்பு இருக்குது. டவ் சார்ட் இது. ஸோ பார்க்கும்போது நல்லா is near to all time ஹையில் தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி, ஈவன் இண்டிகேட்லேயும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. நல்ல ஒரு பாசிட்டிவ் பயாஸில் தான் இருக்குது. அவங்களோட bench broad market index S&P 500 அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நியர் ஆல் டைம் ஹை இருக்குது. நல்ல ஒரு மொமெண்டமில் தான் இருக்குது. There is no negativity in both the indexes. So again back to back நம்முடைய மார்க்கெட் வந்து எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னாக்கா it correlate with US market. So இந்த வகையிலையும் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூவில் தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், நம்ம Nifty வந்து அகைன் ஒரு ஆல் டைம் ஹை ரெக்கார்ட் பண்ணுறது நம்ம நியர் சூன் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு, இதோட முடிச்சிக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். And then bye, thank you.